பெங்களூரில் சகோதரன் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
என்னென்ன வரம்பெல்லாம் உங்க வாழ்க்கையில போடப்பட்டிருந்ததோ இந்த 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 இயர் எண்ட் ஆகிற அந்த நேரம் வரம்புகளை எல்லாம் உடைத்து எல்லா வரம்புகள் பிரேக் ஆகி வரம்புகளை தாண்டி நீங்க வெளியே வருகிற வருஷங்களா உங்களுக்கு இருக்க போகுது. இன்னைக்கு இப்பவுமே அது உங்க மேல கொட்டப்படுகிறது. அந்த அப்பத்தை இயேசு உடைத்தார். What is mean that? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அப்பம் அப்படியே இருந்ததுன்னா லிமிட்டெட் வேர்ட்ஸ். இப்போ உடைச்சாரோ அது பெருக ஆரம்பிச்சிருச்சு. இயேசுவின் நாமத்தினாலே இன்னைக்கு இந்த இடத்துல வருகிற இந்த அபிஷேகமும் இந்த வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வரம்புகளை அது உடைக்கிறது. உங்கள் எல்லைகளை அது மீறி போகிற மாதிரி தேவன் ஒரு கிருபைகளை, ஒரு பலனை உங்க மேல அவர் ஊற்றி கொண்டிருக்கிறார்.
நடைபெறும் நாள் JANUARY10, 2025 வெள்ளிக்கிழமை. நேரம் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. நடைபெறும் இடம் India Campus Crusade for Christ mini hall, PB number 8422, St Thomas Town, opposite to Jothi School, Bangalore. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
இந்த நாள் எனக்கு இங்கே வரப்பண்ணதுக்காக ஆண்டவருக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். இங்கே வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மெசேஜஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்காகவே கடவுள் வந்து நிறைய மெசேஜஸ் கொடுத்த மாதிரி இருந்தது.
பிளஸ்ஸிங் கூட்டம் மிகவும் ஆசீர்வாதமாக இருந்தது, மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. வசனங்களால் நாங்கள் நிரப்பப்பட்டோம், ஆவியினால் நிரப்பப்பட்டோம்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் 9884831148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.